ஹலோ வணக்கம். இந்த படத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் நிலா வெளிச்சத்தில் எல்லோரும் வெளியே படுத்திருப்பாங்க. அவங்க பிள்ளைங்கெல்லாம் பாய் விரித்து வெளியே படுத்து, அப்பா அம்மா வந்து அவங்க பாய் விரித்து படுத்து, அப்போ தெருலைட்டு இல்லாத ஒரு காலம்னா எப்படி இருக்கும்னு பாருங்கள். அப்போம்லாம் முத்தத்தில் சாணி கரைச்சி தெளித்து முத்தத்தில் பாய் விரித்து படுத்திருப்போம். படுத்திருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு பாட்டி தாத்தா சொல்கிற கதையை கேட்டுக்கிட்டு ஸ்கூலில் சொன்ன ரைம்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு உட்கார்ந்துருப்போம். அந்த நிலா வெளிச்சத்தில் பிள்ளைங்க நல்லா விளையாடுவாங்க. விளையாண்டுட்டு 9 மணிக்கெல்லாம் வீட்டில் எல்லோரும் படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு காலம் உண்டு. நேரத்தோடு பிள்ளைங்கெல்லாம் படுக்கிற காலம். இப்போ பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு வெளியே வர்றதுக்கு வீட்டுக்கு வர்றவே பிள்ளைகளுக்கு லேட்டாகுது. இந்த வாலிப பையங்க கூட நேரத்தோடு வீட்டில் வந்து படுக்கிற காலமும் உண்டு. வீட்டில் எல்லோரும் கற்கலானா வீட்டில் இருக்கிற காலம் உண்டு. பார்த்திங்கன்னா இந்த படத்தில் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுறாங்க. மற்ற பிள்ளைங்கள்லாம் படுத்திருந்து அப்பா சொல்கிற கதையை கேட்டுட்டு படுத்திருக்காங்களாம். அப்படியும் ஒரு காலம் உண்டு. இப்படி காலம்லாம் திரும்ப வந்தால் நமக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. நம்ம இதே மாதிரி நம்மளும் நிலா வெளிச்சத்தில் வெளியே நல்லா நம்ம முழுக்குன்னு முத்தம் இருந்தால், இப்போ சிமெண்ட்டு எல்லோரும் போட்டாச்சு. முத்தம் இருந்தால் நிலா வெளிச்சத்தில் சேர் போட்டு இருந்து பேசலாம், சேர் போட்டு பார்த்து பேசலாம், உட்கார்ந்துருக்கலாம், வானத்தில் இயற்கை காற்று வாங்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன அந்த மாதிரி காலத்தை நம்ம திரும்பியும் புரோஜனப்படுத்தி பார்த்துக்கிடுவோம். இயற்கையான காற்றுகள் வாங்குவோம். மாடி மொட்டை மாடி இருக்கிறவங்க மொட்டை மாடியில் வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி நிலா வெளிச்சம் இருக்கிற நேரம் இருந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி காலம்லாம் பார்க்கலாம். ஏன் இதெல்லாம் தெரியாதா, நீங்கள் சொல்லி தான் தெரியுமான்னு இல்லை, எனக்கு இப்படி ஒரு இயற்கையானதெல்லாம் பிடிக்கும். அதனால் நானும் சொல்கிறேன். சின்ன பிள்ளையில விளையாட விட்டுட்டு மொட்டை மாடி இருக்கிறவங்களுக்கு மொட்டை மாடி, கீழே மொட்டை மாடி இல்லாதவங்களுக்கு கீழே விளையாட விடுறது. இப்போவும் நிறைய பேர் விளையாட விட்டுருக்காங்க. அதுமாரி நம்மளும் விளையாட விடலாம், பார்க்கலாம். பிள்ளைகள மண்ணில் விளையாண்டா அது ஒரு நல்லதான். சிலவங்க ராத்திரி ஆனால் பிள்ளைகள படிக்க வச்சுக்கிட்டு படி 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 படின்னு பிள்ளைங்கள படின்னே ஓயாமல் சொல்லாமல் நம்மளும் பிள்ளைங்கள கொஞ்ச நேரம் விளையாட விடணும். விளையாட விட்டால் தான் நல்லது. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு நல்லாயிருக்கும். என்ன இந்த மாதிரி செய்கிற காலம் உண்டு. பார்ப்போம். அந்த காலத்தில் பெரிய பெரிய ஆஃபீஸராக வந்திருக்காங்க, பெரிய ஐஏஎஸ்ஸாக வந்திருக்காங்க, ஐபிஎஸ்சி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆஃபீஸர்களாம் கம்மியாக படிச்சிருந்தாலும் அந்த காலத்தில் ஒரு பதவியில் இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ நிறையா படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாம் அவங்கவுங்களுக்கு கொடுக்குற ஒரு இது உண்டு. நம்மளும் இயற்கையை ரசிப்போம்.
வானத்தில் ஒரு நிலாக்கள் வரும்போது சித்திரை மாதம்லாம் பார்த்திங்கன்னா அந்த நிலா கீழே ஊசி விழுந்தா கூட எடுத்துடலான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலத்தை நம்மளும் வாஞ்சிப்போம், ரசிப்போம், நல்லா ரசித்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.